Sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆறுமுகத்தை வந்து ஜெயிலில் பிடிச்சிட்டு போயிட்டு போட்டது நம்ம அன்னபூரணியோட மனசை வந்து ரொம்பவே பாடாப்படுத்திட்டு இருக்கு. ஆறுமுகத்துக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லிட்டு அன்னபூரணி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ உடனே அன்னபூரணி வந்து டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு, அத்தை நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் வரி பண்ணிட்டு இருக்கீங்க, அத்தை கவலைப்படாதீங்க, ஆறுமுகம் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு, நான் போயிட்டு அவரை வெளியே கொண்டு வரேன், நீங்கள் எதை நினச்சி வருத்தப்படாதீங்கன்னு சொல்லிட்டு பைரவி சொல்கிறாங்க. பைரவி உனக்கு புண்ணியமாக போகும், தயவு செஞ்சு நீ எப்படியாவது ஆறுமுகத்தை மட்டும் வெளியே கொண்டு வந்துடுமான்னு சொல்லிட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரிங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நேராக சஞ்சய் கிட்ட போகிறாங்க பைரவி. எதுக்காக நீ ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணியிருக்க, ஆறுமுகம் வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணலை, இங்கே பாரு பைரவி, நீ என்னுடைய ஃப்ரெண்டு தான், நான் ஒத்துக்கிறேன், உனக்காக நான் என்னனாலும் பண்ணுவேன், ஆனால் ஆறுமுகத்தெல்லாம் என்னால் வெளியே விட முடியாது, அவன் ஒரு அக்யூஸ்டுன்னு சொல்கிறாங்க, அவன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதை நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், வேறு எதுவும் கிடையாதுன்றாங்க. சஞ்சய் முதல்ல ஆறுமுகம் சொன்னான், அப்போ கூட நான் நம்பலை, ஆனால் நீ இப்போ எப்படிப்பட்டவன்றது எனக்கு புரிஞ்சு போச்சு, என் புருஷனை எப்படி வெளியே எடுத்துகிட்டு வரணுன்றது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ரொம்பவே கோவத்தில் பைரவி இது தெரிஞ்சுக்கிட்டு, என்னது உனக்கு புருஷனா, இவன் உன்னுடைய புருஷனா இருக்கவே கூடாது, அதனால தான் இவனை நான் கொடுமைப்படுத்துகிறேன், இவனை கண்டிப்பாக என்னெல்லாம் பாடுபடுத்த போகிறேன் பாருங்க நல்லா சொல்லி ரொம்பவே கோவத்தில் வந்து இருக்காங்க. இப்போ சஞ்சய் என்ன செய்ய போகிறாங்க, சஞ்சயோட பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்க போகிறாங்க நம்ம பைரவிங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.